இதுக்கு மேலே பொறுமையாக இருக்க முடியாது, பொங்கி எழுந்துதான் ஆகணும். ஏன்டா பார்வையே இப்படி பண்ணுறீங்க? ஆ, ஏன் பார்வையை டார்கெட் பண்ணுறீங்க? எதுக்காக டார்கெட் பண்ணுறீங்க? கேட்குறக்கு ஆள் இல்லைன்னா? இல்லை ஸ்டார்டிங்லேருந்து அந்த பிள்ளை நெகட்டிவாகவே பண்ணிட்டு இருக்கு, அந்த பிள்ளைக்கு எதிராக பண்ணோம்னா யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கண்ணா. இல்லை விஜய் சேதுபதி வாரம் வாரம் வந்து பார்வையை அடிச்சுட்டு போறாரு, அதனால எது வேணாலும் பண்ணலான்ற தைரியத்தினாலயா? ஆ, பாரு அடிக்கிற மாதிரி பார்வை கேள்வி கேட்குற பாரு பாரு பாருனே ப்ரோமோலாம் வந்துகிட்டு இருக்கே, அதை பார்க்கும்போது மக்கள் உங்களுக்கு என்ன தோணுது? என்ன பண்ற காத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுதா? மூணாவது ப்ரோமோ இது நடந்து முடிஞ்ச ஒரு சம்பவம். அந்த பிள்ளையோட சேலையை தூக்கி ஒளிச்சு வச்சுக்கிட்டாங்க விக்கல்ஸ் விக்ரம், சுபிக்ஷா இவங்கெல்லாம் சேர்ந்து. என்ன காரணத்துக்காக? விக்கல்ஸ் விக்ரம் என்ன சொல்றாரு, இந்த நம்ம சின்ன வயசுல வந்து ஒரு பொருளை தூக்கி ஒளிச்சு வச்சுட்டு வந்து பக்கத்தில் போனாங்க அப்படின்னா ஹாட்டு கோல்டு அப்படின்னு சொல்லுவா. சூடு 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 சூடு, பக்கத்தில் போனால் சூடு, தூரமாக போனால் கோல்டு அப்படின்னு இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு கேம் ஆடலாம் அப்படின்றக்காக எடுத்து வச்சோன்னு சொல்கிறாங்க. அது வந்து உங்களுக்கு பர்சனலாக ஃபீல் ஆயிடுச்சு. சில விஷயங்கள் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆகுமா? அந்த விஷயங்களில் அவங்க சாரியை தூக்கி ஒளிச்சு வைக்கிற விஷயமும் ஒன்று. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இனிமேல் அவங்க சாரியை தூக்கி ஒளிச்சு வைக்காதீங்க, அவங்களுக்கு ஹர்ட் ஆகுது. புரியுதா உங்களுக்கு? கேட்குறக்கு ஆள் நினச்சிருக்கீங்களா? வார வாரம் வந்து விஜய் சேதுபதி பார்வை அந்த அடி அடிக்கிற காரணமே வந்து பார்வை மேலே இப்படி ஒரு சாஃப்ட் கார்னர் வரணும், அவங்கள வந்து ஃபைனாலே ஃபினாலே வரைக்கும் கொண்டு வந்தாலும் யாரும் கேள்வி கேட்கக்கூடாதுன்றக்காக தானே. ஆப்வியஸாக பார்வை வந்து வார வாரம் அடிக்கும் போது அவங்க மேலே வந்து ஒரு ஒரு விஷயம் கிரியேட் ஆகும், பார்வைக்கு நெகட்டிவிட்டி வெளியே இருக்குன்னு கிரியேட் ஆகும். அதுக்காக வந்து நீங்கள் உள்ளே வந்து கண்மூடித்தனமாக அடிப்பீங்க, பார்வை மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் கிரியேட் ஆகும். பார்வை இது வரைக்கும் பண்ண விஷயங்கள் எல்லாம் எல்லாரும் மறந்துடுவாங்க. ஏன்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய நம்ம ஆடியன்ஸு, முக்கியமாக பெண்களுடைய மெய் மெயின் பிரச்சனை என்ன தெரியுமா? அவங்களுக்கு இருக்க பாசிட்டிவாக தான் நெகட்டிவாக தான். என்னன்னா இறக்க குணம். ஒரு ஆள் எவ்வளவு கொடுமை செஞ்சாலும் அந்த ஆள் கொடுமை செய்யாத டைம்ல அடி வாங்கினா, ஐயோ அவ கொடுமை செய்யற டைம்ல எல்லாம் அடி வாங்கல, அவ வாட்டில நியாயமா இருக்க டைம்ல அடி வாங்குறாளே அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ்ல பல பேர் வந்து கமெண்ட்ல இது பண்றாங்க. நீ எல்லாம் மனுஷனா, ஒரு பெண் வந்து கஷ்டப்படுறத பார்த்து வந்து இப்படி இது பண்றியா? நான் மனுஷனே கிடையாதுங்க, நான் மனுஷனே கிடையாது. ஒரு பெண் கஷ்டப்படுறத பார்த்தா மட்டும் மனுஷனா இருந்தா அப்படி ஒரு மனுஷன் தேவையில்லை. நான் அப்படி ஒரு மனுஷன் கிடையாது. எனக்கு பொதுவா எல்லாரும் கஷ்டப்படுறத பார்த்து எனக்கு ஒரு இறக்கம் வருது அப்படின்னா நான் மனுஷனா இருந்துட்டு போறேன். அதென்ன ஒரு பெண் கஷ்டப்படுறத மட்டும் பார்த்தா உனக்கு வந்து அப்படி தோணுதே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? இவ்வளவு நாள் நான் கோமால் இருந்தீங்களா? அந்த பெண்ணால பல பேர் கஷ்டப்பட்டாங்க, எப்படின்னா கோமால் இருந்தீங்களா? இல்லை உங்களுக்கு இருக்க பிரச்சனை என்ன தெரியுமா? நீங்க வந்து எல்லாத்தையும் மறந்து கடந்து போகணும். நீங்கெல்லாம் தியாகத்தின் சொரூப உள்ளங்களா இருக்கக்கூடிய ஆட்கள்.
நீங்களாம் வந்து புத்தருக்கு அடுத்த பினாமிகள். உங்களை சொல்லிட்டு யூஸ் இல்லை. எவ்வளோ கொடுமை ஒரு ஆள் பண்ணாலும், எவ்வளோ நெகட்டிவிட்டி ஒரு ஆள் வாங்கிக்கிட்டாலும், எவ்வளோ கேவலமாக ஒரு ஆள் நடந்துக்கிட்டாலும், நானும் ஒரு காலத்தில் அப்படித்தான் இருந்தேன். ச்சே, என்னதான் நடந்தாலும் இது தவறு இல்லை. ஏங்க அந்த புள்ள அப்பட்டமா நடிக்குதுங்க, அப்பட்டமா நடிக்குது. ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்ச அழுகிற பொம்பளையாங்க அது. மனசாட்சியை தொட்டு பேசுங்க, மனசாட்சியை தொட்டு பேசுங்க. நீங்களாம் இல்லை நம்மளை திட்டுறதுக்கு வர வந்துடுறீங்க. சரி, இப்போ என்ன உங்களுக்கு? அந்த பிள்ளை ஃபைனலுக்கு வரணும், டைட்டில் அடிக்கணும். இந்த சீசன் தான் அங்கே ஒக்க மக்கா எவன் டைட்டில் அடிச்சாலும் தான் எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டோமே. இருக்கிறது பூராமே வத்தலு தொத்தலு. இருக்கிற ஃப்ராடுகளில் மெயின் ஃப்ராடுகளில் அதில் ஒரு கேள்வி வேற. அவ வந்து இவள் அப்படின்னா சுற்றி இருக்கவங்க எல்லாமே அவங்களோட பெரிய இவள் அப்படின்னு. அப்போ நீங்கள் ஒத்துக்கிறீங்க. என்னால் வந்து இவளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண முடியாது. நீங்கள் வேணா இருக்கிற இவள்கள்லாம் இந்த இவள் பரவாயில்ல அப்படின்னு சப்போர்ட் பண்ணிட்டு போங்க, டைட்டில் தூக்கி கொடுத்துட்டு போங்க. சரியா? நம்மளால் முடியாது. நேவர். அவங்க திருந்துறாங்க, திருந்தாமல் இருக்காங்க, அது அவங்களுடைய விருப்பம். ஆனால் எனக்கா தோன்ற வரையும் நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். நன்றி.